வணக்கம். தை இரண்டாம் நாள் வரக்கூடிய Mattu Pongal தினத்தில் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாடு நம் வாழ்வில் செல்வ செழிப்பை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு. மாலை நேரம் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள செய்ய வேண்டிய முக்கியமான இந்த வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகை அப்படிங்கிறது உண்மை. அந்த நாளில் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் அல்லது பால் பொங்கல் அப்படின்னு இரண்டு வகையான பொங்கல் செய்து படைத்து வழிபாடுவது மிக சிறந்த ஒரு வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பொங்கல் தினத்தின் அடுத்த நாளுக்கு வரக்கூடிய இந்த Mattu Pongal தினத்தில் இந்த ஒரு வழிபாடு மிக மிக எளிமையான வழிபாடு. இந்த ஒரு பொங்கல் செய்து மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் காமதேனு, நம் வீட்டில் இருக்கும் காமதேனு சிலைக்கோ அல்லது கோமாதா அப்படின்னு சொல்லப்படும் மாடுகளுக்கு இதை தானமாக கொடுக்கும் பொழுது செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னும் மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக நம் வீட்டிற்கும் நம் வாழ்விற்கும் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பொங்கல் பண்டிகையின் மூன்றாவது நாளாக கொண்டாடப்படுவதா அந்த Mattu Pongal. விவசாயத்துக்கு அடிப்படை தேவையான மழைக்குரிய தெய்வமான இந்திர பகவானை வழிபாடு செய்வது போகி பண்டிகையாகவும், சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் பண்டிகையும் கொண்டாடப்படுது. அடுத்ததாக விவசாயிகளின் உற்ற நண்பனாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்து அவைகளை கௌரவிக்கும் விதமாக கொண்டாடப்படுவது தான் இந்த Mattu Pongal. பொங்கல் பண்டிகையின் மூன்றாவது நாளில் வீட்டில் மாடு வைத்திருப்பவங்க மாடுகளை குளிப்பாட்டி அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டி அலங்காரம் செய்து பூ மாலை அணிவித்து பொங்கல் வைத்து படைத்து வழிபடுவாங்க. பசுமாட்டில் முக்கோப்பது முக்கோடி தேவர்களும் குடியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால பசுமாட்டிற்கு கற்பூரம் காட்டி இந்த நாளில் வழிபாடு செய்வது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைப்பதற்கு ஒரு ஒப்பான செயல் அப்படின்னும் இந்த ஒரு வழிபாடு மிக சிறந்த வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வீட்டில் மாடுகள் கிடையாது. கிராமப்புறமாக இருந்தாலும் கூட நிறைய பேர் வீட்டில் மாடுகள் இப்போ இருப்பதில்லை. அதுவும் நகரத்தில் பார்த்தோன்னா பெரும்பாலும் இது இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த அற்புதமான தினத்தில் கற்கண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லப்படும் வெள்ளை நிறத்திலான பொங்கல் செய்து பக்கத்தில் கோ சாலை இருந்ததுன்னா அங்கே எடுத்துகிட்டு போய் கோ மாதாவிற்கு அழகாக அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்து மலர் எடுத்துகிட்டு போய் கோமாதாவிற்கு அதை சாற்றி நம்ம கையால் அந்த கற்கண்டு பொங்கலை ஊட்டி விடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்று கொடுக்கும். இந்த வழிபாடு எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா மாலை நேரம், அதாவது பசு மாடுகள் எல்லாம் உணவு காலையில் உணவு தேடி அலைந்து திரிந்து அதனுடைய உணவு வயிறார உண்டு வீட்டிற்கோ அல்லது கோசாலைக்கோ வந்து தஞ்சம் அடையும் நேரம் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது வயிறு ஃபுல்லாக நிரம்பி சந்தோஷமாக வீடு திரும்பும் நேரம், கோசாலைக்கு திரும்பும் நேரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த மாலை நேரம் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாடு செல்வ செழிப்பை கொடுக்கும் ஒரு வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பக்கத்தில் கோசாலை இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு குழப்பமே பட வேண்டாம். வீட்டில் நம் வீட்டிலேயே இருக்கும் கோமாதா சிலைக்கு அல்லது ஃபோட்டோவுக்கோ அந்த கற்கண்டு பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து மாலை நேரம் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள செய்யும் இந்த வழிபாடு மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த கற்கண்டு பொங்கல், வெள்ளை நிறத்திலான அந்த கற்கண்டு பொங்கல் செய்து கோமாதாவிற்கு பசு மாட்டிற்கு தானம் கொடுக்கலாம். அப்படி முடியாதவங்க வீட்டில் இருக்கும் கோமாதா சிலைக்கு இந்த பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு மிக சிறப்பான பலனை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.